ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் மேட்சுங்க.
என்ன தம்பி உங்க டீம் பேர் என்ன?
இந்த மேட்சை
Blue Star.
யுகா சிசியும் ப்ளூ ஸ்டாரும்
அருமையாக
ஆ,
விளாட்றாருங்க.
மேற்பார்வை செய்து கொண்டிருக்கும்
Yuva Kings.
Yuva Yuva Kings first பாலே வந்து சிங்கிளுங்க.
ஆ
ARI VINOTH அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆ சதீஷ் ஸ்ட்ரைக்கில் இருக்காருங்க. செகண்ட் பால் சிங்கிள் தான் நினைக்கிறேன்.
லெக் சைடில் அடிக்கப்பட்ட பந்து.
அவுட்டுங்க. எழில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைக்கில் இருக்காருங்க. ஃபோர்த்து பால் தானே? தேர்ட் பாலா ஃபோர்த்து பாலான்னு தெரில.
நல்லா
சிறந்த காற்று வெளியீடு.
சிறந்த பந்து வீச்சு.
ஆ நல்லா ஸ்பின் போடுறோம் கையை பாரு.
ஷாட்டுங்க.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
ஃபோர்,
ஃபோருங்க.
நான்கு.
நான்கு ரன்கள்.
ஃபோர் போயிடுச்சுங்க. பேட்டிங்.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
ஆச்சா விட்டாங்க.
ஆ கேட்ச் மிஸ்ஸுங்க.
டிராப்.
கேட்ச் மிஸ்ஸுங்க. Next ball.
கடைசி பந்து, இந்த ஓவரின் இறுதி பந்து.
First over last ball. நல்ல போலிங்கடாப்பா. Single. Second over first ball. பேட்டிங்க.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
எல்லாம் உள்ள ஓட்டம்.
ஒரு ரன்னுங்க. சரியான த்ரோப்பா.
அதை காட்டு என்கிட்ட வீடியோவா?
செகண்ட் பால் டாட்டுங்க. ரன்னு கிடையாதுப்பா. ரன்னு கிடையாது. இல்லை, ரன்னு கிடையாது.
லெக் பைஸா கிடையாது.
ஓ, இது பைச கணக்கு. இது லக் பை தான், ரன்னு கிடையாது.
ஆ பைஸு. ஆ
Okay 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 okay. Batting.
Off திசையில் அடிக்கப்பட்ட பந்து. இரண்டு ரன்கள்.
Two ரன்னுங்க. பாலுங்க.
ஃபோர்
ஃபோர்
ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட பந்து. நான்கு.
ஃபோருங்க.
மேட்சஸ் அணியின் அணி தலைவரான பிரகாஷ் அவர்களை வருக வருக.
ஃபோர். ம்
கடைசி இரண்டு பந்து.
ரெண்டாவது ஓவர் ஃபிஃப்த் பாலுங்க.
கிளியரான ஓகே, அடிச்சு பிரிச்சுருந்துருக்கலாம்.
Single.
Sundar Sundar எங்கிருந்தாலும் மேடைக்கு வருவோம்.
Last one ball.
சார் டிவி கே எங்கிருந்தாலும் மேடைக்கு வரவும்.
ரெண்டாவது ஓவர் லாஸ்ட் ஒன் பாலுங்க.
அஸ்வின் பேட்டிங்க என்ன பண்ணுறாருன்னு பார்ப்போம். அஸ்வின் இறங்கிட்டாருங்க.
Bowled.
போல்டுங்க, க்ளீனாக எடுத்துட்டாங்க.
போல்டுங்க.
லாஸ்ட் ஒன் ஓவருங்க. இந்த ஓவர் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஓவர் மேட்சாக மாற்றிட்டாங்க. ஸோ இந்த ஓவரை வந்து லாஸ்ட் ஒன் ஓவர்.
இரண்டு ஓவர் முடிவடைந்த நிலையில் அணியின் எண்ணிக்கை
Third over first ball பேட்டுங்க. One ரன்னுங்க.
No ball, no ball.
No Bala?
ஆ
ஏன் நோ பாலுங்க?
கிருஷ்ணா
கிரேஸ் நோங்க. ஃபஸ்ட்டு பாலே no ball, grace no.
no ball,
பேங்க. சதீஷுக்கு வந்து மொதல் பாலே ஃப்ரீ கிட் பால். என்ன பண்ணுறாருன்னு பார்ப்போம்.
சார் இப்போ அடிச்சிட்டாரா?
ஆ Leg bye, leg பைங்க.
Leg bye, leg. No ball, no ball.
இதுவும் நோ பாலா?
Another no ball.
no ball.
ரெண்டாவது நோ பாலுங்க.
Crease நோங்க.
சதீஷுக்கு சரியான சான்ஸுங்க.
லெக் பை கிடையாது.
Harish.
Harish Harish bowling பண்ணுறாருங்க. ரெண்டு ball no ball. Third
Aha,
தூக்கி அடிக்கப்பட்ட பந்துங்க.
ball free hit சிக்ஸுங்க.
ஷாட்டு.
ஓ சூப்பர் ஷாட்டுங்க. Six. Third over first ball six போயிடுச்சுங்க. அதுவும் ஃப்ரீ ஹிட்டில். செகண்ட் பால் போடுறாருங்க. சதீஷ் பேட்டிங் பண்ணிகிட்டு இருக்காரு. ஃபஸ்ட்டு பாலே சிக்ஸ் அடிச்சிருக்காரு. ஆர்வத்தை தூண்டி விட்டார். பார்ப்போம். செகண்ட் பாலும் சரியான ஷாட்டுங்க.
four.
ஃபோருன்னு நினைக்கிறேன்.
போருங்க.
ஃபோருங்க.
நல்ல ஷாட்.
சூப்பர். செகண்ட் பால் ஃபோருங்க. தேர்ட் பாலுங்க. Third over third ball no பாலுன்னு நினைக்கிறேன்.
No ball,
பார்ப்போம். ஃபோரா?
no ball, no ball கொடுத்துட்டாரு அம்பேர்.
ஃபோர்.
நோ பாலுங்க.
டூ ரன்ங்க. ஃபுல் டாஸ் நோங்க.
Free hit, free hit.
Free கிட்டா?
ஆமாம் ஆமாம்.
இதுவும் ஃப்ரீ கிட்டுங்க. ஆஹா, மூணாவது அதான் சதீஷ்ஜிக்கு வந்து சரியான ஆஃபருங்க.
என்ன ஒரே ஆஃபர் மேலே ஆஃபராக வருது சதீஷுக்கு.
ஒரே ஆஃபராக போயிட்டுருக்குங்க.
இலவச பந்தாக அழைக்கிறேன்.
வாங்க பிரகாஷ், இங்க பிஸ்கட்லாம் வந்திருக்கு, வாங்க.
ஃப்ரீ கிட்டுங்க. தேர்டு பாலுங்க. ஃப்ரீ கிட் பால் பேட்டுங்க.
சிறந்த ஒரு பந்து வீச்சு இரண்டாக மாறுமா?
ஒன் ரன்னு தான்.
ஒரு ரன் தான்.
அவுட்டா?
அவுட்டா?
அவுட்டுங்க.
விக்கெட். ஒரு ரன்.
சதீஷ் அவுட்டுங்க. லாஸ்ட் த்ரீ பாலுங்க. ஷாட்டுங்க.
அடிக்கப்பட்ட பந்து கேட்சாக மாறுமா?
கேட்சா? இல்லைங்க.
ஒரு ரன் மட்டுமே.
ஒரு ரன் மட்டும்தாங்க.
சிறந்த களப்பணி.
லாஸ்ட் டூ பால் பாலுங்க. ஒரு ரன்னா ரெண்டா? டூ ரன்ங்க. நொர தள்ள விட்டானுங்க. Last one ball.
உல்டா
அப்பா வைடா, no ball, no ball கொடுத்துட்டாங்க.
wide wide
கிருஷ்ணு
அவுட்டு தான் அவுட்டு தான்.
மைக்குன்னு ஒன்று கையில உனக்கு கொடுத்துருக்கு சொல்லு.
கிரேஸ் நோ கொடுத்துட்டாங்கங்க. Last one ball, wide, no ball, ஃபோருங்க, four,
Ball wide four.
wide four. Free hit தானே அப்படியும்?
Wide four
இந்த பால் எப்படி ஃப்ரீ ஹிட் தானே?
ஆமாம்
ஃப்ரீ ஹிட் தாங்க. Last one ball free hit. அவர் ப்ரெஷர் ஆகிட்டாருன்னு நினைக்கிறேன்டா போலரு. போலர் சரியான ப்ரெஷருங்க. பேட்டுங்க, டாட்.
ஒரு ரன்.
போற
என்ட்ரி அமௌண்ட்டு என்ன?
Yuva Kings வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஓவருக்கு வந்து நாற்பத்தெட்டு அடிச்சிருக்காங்கங்க.
என்ட்ரி அமௌண்ட் பேலன்ஸ் உள்ளவங்க வந்து இங்க கொடுத்துட்டு விளையாடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
நாற்பத்தொம்போது அடித்தா வின்னுங்க. Blue Star பேட்டிங் இறங்குங்க,
என்ட்ரி கொடுத்தாதாங்க கொஞ்சம் நம்ம நடத்த முடியும்.
பார்ப்போம்.
கொஞ்சம் Support பண்ணுங்க.
Blue Star batting.
அரவிந்த் தம்பி பேட்டிங் பேட்ஸ்மேன் பேர் என்ன?
Daya, Daya Lalit,
Daya Lalit
Daya வந்து பேட்டிங்க, ஸ்ட்ரைக்கில் இருக்கார்.
ஸ்ட்ரைக் இருக்காரு.
அரவிந்த் வந்து போலிங் பண்ணுறாங்க. ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் பால் நாற்பத்தெட்டு அடித்தா வின்னுங்க. ஃபர்ஸ்ட் பால் ஷாட்டுங்க, அவுட்டுன்னு நினைக்கிறேன். கேட்ச் மிஸ்ஸுங்க, கேட்ச் மிஸ்ஸுங்க, கேட்ச் மிஸ். One run,
போடலாம் இல்லை போடலாம்
ஒரு ரன்னுங்க, கேட்ச் மிஸ்ஸுங்க.
வாங்கலாம். முட்லூர்
என்ன போட சொல்லலாமா?
டாஸ் டாஸ் போடுங்க. அடுத்த மேட்ச் அடுத்த மேட்ச் போல் மேட்ச்.
போலிங் சேஞ்ச் பண்ணுறாங்கங்க. த்ரோ அப்பீல் பண்ணி போலிங் சேஞ்ச் பண்ணுறாங்க. த்ரோ அப்பீல்னு சொல்லிட்டாங்க. நீங்களே சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது த்ரோ தானா என்னன்றது தெரியல, நீங்களே சொல்லுங்கள்.
ஒரு பால் அப்ப ஒரு பால் மட்டும் கவுண்ட்.
எனக்கு ஒன்றும் த்ரோ மாதிரி தெரில.
கிரவுண்ட்ல தான் உண்டு.
ஒன் பால் கவுண்டில் உண்டு. ரெண்டாவது வந்து சதீஷ் ஜி போடுறாருங்க. சதீஷ் போடுறாரு. தயால் பேட்டிங்கில் இருக்கார். சதீஷ் வந்து ரெண்டாவது பாலை போடுறாரு த்ரோ அப்பீல் பண்ணி.
ஆடா
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஆறு.
சிக்ஸுன்னு நினைக்கிறேங்க. சிக்ஸுங்க, ஃபஸ்ட்டு பால் சிக்ஸுங்க. ஒன் பவுன்ஸ் வார்னிங்க. தேர்டு பாலுங்க, சதீஷ் போடுறாருங்க.
ம்
ஷாட்டு சிக்ஸுங்க, ரெண்டு சிக்ஸுங்க, தொடர்ந்து ரெண்டாவது சிக்ஸுங்க.
சிக்ஸுங்க. லெக் சைடு தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஆறு.
ஆ அவர்கிட்ட அவர்கிட்ட கேட்டு பாலை வாங்க, உள்ள போட சொல்லுங்க.
ரெண்டு சிக்ஸு போயிருக்குங்க. தயால் ரெண்டு சிக்ஸ் அடிச்சிருக்காருங்க. ஆர்டி சிக்ஸாக மாறுமா? இந்த சதீஷ் என்ன பண்ண போகிறாரு பார்ப்போம்.
ஃபோர்த்து பால்
தான்
பாலுங்க.
தான்
ஆர்டி சிக்ஸ் மிஸ்ஸிங்க. நாலு பால் அப்புங்க. ஃபிஃப்த் பால்
ஆ தானாஜி தானாஜி
கேட்சா சிக்ஸா?
மறுபடியும் சிக்ஸுங்க.
சிக்ஸுங்க.
ஆறு ரன்னு.
மறுபடியும் ஒரு சிக்ஸுங்க. ஃபோரா?
ஓ
ஃபோருங்க.
நான்கு. நிலை அணி எண்ணிக்கை இருபத்தி மூணு.
ஒரு ஓவர் அப்புங்க. இருபத்தி மூணு ரன்னுங்க அணியின் எண்ணிக்கை. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு அடிக்கணுங்க இன்னும் ரெண்டு ஓவருக்கு. மனோஜ் வந்து ரெண்டாவது ஓவரை போடுறாருங்க. பன்னெண்டு பாலுக்கு இருபத்தி அஞ்சு அடித்தா வின்னுங்க. ஃபர்ஸ்ட் பால் சிக்ஸுங்க.
ஷாட்டுங்க. சிக்ஸ்.
சரியான ஷாட்டுங்க. தயா ரெண்டாவது ஓவர் ஃபர்ஸ்ட் பாலே சிக்ஸ் அடிச்சிட்டாருங்க. பதினோரு பாலுக்கு பத்தொம்போது அடிக்கணுங்க. ஷா பால்பா.
Leg bye leg bye.
Leg bike run கிடையாதுப்பா.
Dot ball.
பத்து பாலுக்கு பத்தொம்போது அடிக்கணுங்க. பத்து பாலுக்கு பத்தொம்போது. ஷாட்டுங்க. சிக்ஸுங்க அது.
சிக்ஸ்.
எப்பா எங்கே போய் விழுதுங்க.
அந்த பால போடு, அந்த பால போடு, டாப்பு.
ஒம்பது பாலுக்கு பதிமூணுங்க. ஒம்பது பாலுக்கு பதிமூணு தாங்க அடிக்கணும்.
சிக்ஸ்
அடுத்ததும் சிக்ஸ் ஆட் இருக்குங்க. சிக்ஸுங்க. வேலையே முடிஞ்சுங்க.
ஆறு ஆறு ஆறு.
எட்டு பாலுக்கு ஏழு அடிக்கணுங்க. மேட்சே திசை திரும்பிடுச்சுங்க. பேட்டிங் இருந்த அளவுக்கு போலிங் இல்லாத போயிடுச்சுங்க அந்த டைமில். பாவம். எட்டு பாலுக்கு ஏழு. ஷாட்டுங்க. கேட்சா மாறுமா? கேட்சா?
ஈஸியா
கேட்சுங்க.
கேட்ச் என்ற முறையில்
சூப்பருங்க. ஒரு விக்கெட் எடுத்துருக்காங்க. சரியான கேட்சுங்க. ஏழு பாலுக்கு எட்டு அடிக்கணுங்க. ஆ
கேட்ச். ஆஹா, four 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 four.
four four ஃபோர்ப்பா. four four அது Four ஆயிடுச்சுங்க.
அவன் இங்க இருந்தா
ஃபோர் ஆயிடுச்சு.
ஃபோருங்க.
காலை வச்சுட்டாங்க.
லைன்ல டச் பண்ணிட்டாரு. ஃபோர்.
நல்ல ஃபீல்டிங் தான், பட் லைனில் டச் பண்ணதுனால ஃபோருங்க. ஒன்றும் பண்ண முடியல.
ஒரு ஓவருக்கு நாலு அடிச்சா வின்னு.
லாஸ்ட் ஒன் ஓவர். ஒரு ஓவருக்கு நாலு அடிச்சா வின்னு. கேட்சா மாறுமா? தூக்கி அடிக்கப்பட்ட பந்து. அச்சோ ஷாடா, கேட்ச் மிஸ்ஸுங்க. நமக்கே பாவமாக புட்டுதுங்க டீம் நிலைமை நினச்சா. ஆ அவுட்டா என்ன?
இல்ல இல்ல இல்ல,
நாட் அவுட்டா?
சிறந்த பந்து வீச்சு.
நல்ல பாலுங்க. நாலு பாலுக்கு மூணுங்க. Four ball three runs to win. பாலுங்க. அடிச்சா அவுட்டு. ஐயோ ஊ ஊ சூப்பருங்க.
ஒரு சிறு தடுமாற்றம், ஒரு ரன்.
சரி சரி விளையாடுங்க விளையாடுங்க.
மூன்று பந்துகளுக்கு இரண்டு ரன்கள் எடுத்தால் வெற்றி.
ஆடுங்க ஆடுங்க. வெற்றி. த்ரீ டூ வின்ங்க. Three ball two runs. பா பால் சூப்பர்ப்பா, சரியான பாலுங்க.
பால்டா ஏய் பால்டா.
ஐயோ ரெண்டு பாலுக்கு ரெண்டு ரன்னுங்க. இவருக்கு ஓவர் கொடுக்காத விட்டீங்களாப்பா, ஏன்பா? சரியான ஓவர்ப்பா. ரெண்டு பாலுக்கு ரெண்டு ரன்னுங்க. ஆ ஒரு பாலுக்கு ஒரு ரன்னுங்க. மேட்ச் டிராங்க.
மேட்ச் டிராங்க. ஒரு பாலுக்கு ஒரு ரன் அடிச்சா வின்னு. மேட்ச் டிரா.
பா சரியான சுவாரஸ்யமாக்கிட்டாருங்க. மேட்ச் முடிஞ்சு போன மேட்ச் அந்த போலரு உயிர் கொடுத்து தூக்கிட்டு வந்துட்டாருங்க. ஒரு பாலுக்கு ஒரு ரன்னுங்க. சரியான ஓவருங்க. ஆறு பாலுக்கு நாலு அடிக்கணுங்க. முறையாக பந்து பால் பால் போட்டாருங்க. One ball one run to win. பா பேட்ஸ்மேனே ப்ரெஷருங்க, ஒன்றும் பண்ண முடியாது. சூப்பருங்க.
மாமா கேமரா கீழே கிட்ட மேட்ச் பார்க்கறாரு.
ஆ ஷாட்டுங்க. கேட்சா?
அடிக்கப்பட்ட பந்து
கேட்ச்னா அவுட்டுங்க. ஆ மேட்ச் வின்னுப்பா.
வின்னுங்க.
மேட்சை வின் பண்ணிட்டாங்க.
வெளியில நின்று தான் கேட்ச் ஆயிருக்கும்.
சூப்பர்ரா. ஓவர் சரியான ஓவருங்க. பட் ஆனால் ஒரு விக்கெட்டுங்க மிஸ் ஆயிடுச்சு. போ நல்ல ஓவர்.